என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் இன்று மாலை கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து பொதுமக்களுக்கு துண்டறிக்கை வழங்கும் நிகழ்வு 35வது வட்ட செயலாளர் தலித் ரமேஷ் தலைமையில் மூலக்கடை சந்திப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை நிலைய செயலாளரும் 45வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான இளஞ்சேகுவாரா, மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டறிக்கைகளை வழங்கினர். இதில் மாவட்ட மகளிர் அணி பாலாமணி, துணை செயலாளர் ராதிகா, 35வது வட்ட மகளிர் அணி செயலாளர் கோமதி மற்றும் பொற்கொடி, சீனிவாசன், கமலசேகர், தன்ராஜ், கவியரசு, பெரம்பூர் லோகு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே கடுவங்குடி ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து வருபவர் தமிழ் தென்றல். இவர் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து மணல் திருட்டை தடுக்க கோரி மணல்மேடு காவல் நிலையத்தில் புகார் தந்துள்ளார். இதனால் இவர் மீது பல அதிகாரிகள் வெறுப்புடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அப்பகுதியில் கஞ்சா விற்பனை செய்து வந்த நபரை போலீசார் விரட்டிச் சென்றனர். அப்போது அவர்கள் தப்பி ஓடியது குறித்து தமிழ் தென்றல் மகன் தொல்காப்பியன் என்பவர் போலீசிடம் தகவல் தெரிவித்துள்ளார். அப்போது தொல்காப்பியனை காவல் நிலையம் அழைத்து சென்று அவரே கஞ்சா மற்றும் ஆயுதம் வைத்திருந்ததாக பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனை கண்டித்து மயிலாடுதுறை SP அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் விசிக பொறுப்பாளர்கள் மனு அளித்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு சிவகங்கை வடக்கு மாவட்ட விசிக சார்பில் 50க்கும் மேற்பட்ட வாகனங்களில் மாநாட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசலில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அலுவலகத்திலிருந்து இந்த பயணத்தை வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இன்று நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் 5 பேருந்துகளில் ஏராளமானோர் சென்றனர். இதில் மாதனூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், ஒன்றிய துணை செயலாளர் சுவாமி, ஒன்றிய பொருளாளர் வெங்கடேசன், முகாம் பொறுப்பாளர் பிரேம்குமார், ஆம்பூர் நகர பொறுப்பாளர் டி ராஜ், நகர துணை செயலாளர் பாண்டியன், வாணியம்பாடி நகர செயலாளர் வெங்கடேசன், விக்கி, சரண்ராஜ், ரவிக்குமார், இளைஞர் எழுச்சி பாசறை அல்போன்ஸ், ஆலங்காயம் பேரூராட்சி நகர செயலாளர் தமிழ்துறை வெங்கடேசன், சுகுமார், சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மகத்தான தலைவர் அண்ணன் எழுச்சி தலைவருடைய ஆணைக்கிணங்க திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் சார்பாக 5 பேருந்துகளும் 2 வேன், 2 கார்களை கொண்டு 320க்கும் மேல் பெண்களை மாநாட்டு கள்ளக்குறிச்சி நடைபெற மாநாட்டுக்கு அழைத்து செல்கிறோம். மதுவை ஒழிப்போம், மனிதவளம் காப்போம் என்ற எழுச்சியுடைய கோஷத்தை இன்று உலகம் பூராக வழிமொழிகிறார்கள். இது முற்போக்கு சிந்தனை. மகத்தான தலைவர், மக்களை காக்கக்கூடிய அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக ஒரே தலைவர் அண்ணன் thirumavalavan என்று நாடே போற்றுகிறது. இது தமிழக அரசு இந்த மாநாட்டை பார்த்தவுடன் உடனடியாக அரசு மதுபானங்களை மூட வேண்டும். மது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிக்க காவல்துறை, உளவுத்துறை மூலமாக ஆய்வு செய்து கண்டறிந்து இளைஞர்களை வருங்காலத்தில் கல்வியும் மருத்துவமும் இலவசமாக தர ஏற்பாடு செய்ய வேண்டும். மதுவை அரசாங்கம் விற்கக்கூடாது என்பதற்காக தான் சவுக்கடியாக எங்களுடைய தலைவர் இந்த கோரிக்கையை முன்வைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார். இன்று நடைபெறும் கள்ளக்குறிச்சி ஆர்ப்பாட்டத்தில் 5 லட்சத்துக்கு குறைவில்லை, குறையாமல் பெண்கள் கலந்து கொள்வார்கள் என்பதை அந்த 5 லட்சத்தில் எங்கள் பகுதியிலிருந்து பெண்களை கொண்டு போவது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. எங்கள் பகுதியில் ஒன்றிய, நகர, பேரூராட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒத்துழைப்போடும் இதை ஒருங்கிணைத்து செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய வெற்றியடையும், மகத்தான வெற்றியடையும். இந்தியாவே எங்களுடைய தலைவர் பேரை சொல்லாமல் ஒரு செய்தியும் நகராது. அதை இது உறுதியாக கூறுகிறோம். வென்றெடுப்போம், மதுவை ஒழித்தெடுப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இன்று மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கென தமிழகம் முழுவதும் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வாகனங்கள் மூலமாக மாநாட்டு திடலுக்கு புறப்பட்டு சென்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக ஈரோடு விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாதிக் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு பங்கேற்பதற்காக செல்கின்றனர். முன்னதாக பன்னீர்செல்வம் பூங்காவில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் முன்னதாக பன்னீர்செல்வம் பூங்காவில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்னர் மது ஒழிப்பு குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து CSI விளையாட்டு திடலில் மது ஒழிப்பை குறிக்கும் வகையில் மதுபானங்களை குப்பையில் ஊற்றி மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என முழக்கமிட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துக்குட்பட்ட அணகுடியிலிருந்து சட்டமன்ற தொகுதி செயலாளர் புலவர் சந்திரசேகரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் பேருந்தில் சென்றனர். இதில் கட்சி நிர்வாகிகள் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் ஞானசேகரன், ஒன்றிய அமைப்பாளர் ஆடுதுறை விக்கி வளவன், கும்பகோணம் ஒன்றிய அமைப்பாளர் ராஜு, துணை அமைப்பாளர் மகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட செயலாளர் தாம இனியவன் தலைமையில் 3000க்கும் மேற்பட்டோர் வாகனத்தில் சென்றனர். முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் தேவா, தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் ஆக்கூர் செல்வராசு, கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் ஆசை தம்பி, அரசு ஊழியர் மாவட்ட துணை அமைப்பாளர் உலக கனிவண்ணன், மகளிர் மாவட்ட செயலாளர் ஞானவழி, மகளிர் மாவட்ட துணை செயலாளர் செல்வகுமாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் மற்றும் குமராட்சி ஒன்றியங்களிலிருந்து சுமார் 200க்கும் அதிகமான வாகனங்களில் இருந்து புறப்படும் நிகழ்வில் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே ஒருங்கிணைக்கப்பட்டு வாகனங்கள் புறப்பட்டு சென்றனர். இந்நிகழ்வில் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, விவசாய பாதுகாப்பு சங்க மாநில செயலாளர் பசுமை வளவன், நகர செயலாளர் நாகராஜன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் ஒன்றிய செயலாளர் செல்வராணி, அமுதா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய குழு உறுப்பினர் வனிதா ரவிச்சந்திரன், பூச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையில் மது ஒழிப்பு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெறுகிறது. இந்த கடலூர் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக 200 வேனும் 10 பேருந்தும் 3 ஒன்றியத்திலிருந்து காட்டுமன்னார்குடி, குமராட்சி, திருமுட்டம் ஆகிய ஒன்றியங்களிலிருந்து ஒருங்கிணைக்கப்பட்டு மாவட்ட செயலாளர் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாநாடுடைய முக்கிய நோக்கம் மது ஒழிக்க வேண்டும், பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒரு மகத்தான கோரிக்கையை எழுச்சி தமிழர்கள் வைத்து இந்த நாட்டிலே மதுவை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், இளைஞர் மாணவர்கள் மத்தியிலே போதைப் பொருள், கஞ்சா என்ற உள்ளிட்ட பொருட்கள் மலிவாக கிடைக்கிறது, அதை உடனடியாக மத்திய மாநில அரசு தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு மகத்தான கோரிக்கையை வைத்துள்ளது. மாநில அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒத்த கோரிக்கை இந்த மாநாடு வெற்றி பெற மாவட்ட செயலாளர் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு தஞ்சாவூர் மேற்கு மாவட்டம் சார்பில் 30 வாகனங்களில் ஏறக்குறைய 1000 மகளிர்கள் புறப்பட்டு சென்றனர். தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.